இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சுப முகூர்த்த நாள். இன்றைக்கான திதி வந்து திருதியை திதி. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாளில் வந்து விநாயகரை பெத்தெடுத்த பார்வதி தேவியை வணங்குறது ரொம்ப நல்லது. இந்த நாளை நார்த்து சைடில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவாங்க. இங்கே வந்து கௌரி விரதம் இருப்பாங்க. இந்த நாளில் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. சகல வளங்களையும் கொடுக்கக்கூடிய விரதம் இதுதான் சொல்லுவாங்க. இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் ஒம்பதே கால் டு பத்தே கால், மாலையில் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம்ன்றது பன்னெண்டே கால்லேருந்து ஒன்றே கால் வரையில் இருக்குது. அதே மாதிரி கௌரி நல்ல நேரம் சாயந்தரம் எந்த டைம்னா ஆறரைலேருந்து ஏழரை வரலையும் இருக்குது. நாளைக்கு எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு பக்கம் சூலம். இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டோம்னா வெல்லம். நாளைக்கு ராகு காலம் அப்படிங்கிறது பத்தரை டு பன்னெண்டில் இருக்குது. இந்த நேரத்தில் திருமணமாகாத கன்னி பெண்கள், ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டவங்களாம் இந்த நேரத்தில் துர்க்கையை வழிபடுறது ரொம்ப நல்லது. குளிகை அது எந்த டைமில் இருக்குன்னா ஏழரை டு ஒம்பது. யமகண்டம் வந்து மூணு டு நாலரையில் இருக்குது. நாளைக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சதயம். அது வந்து காலையில் ஒம்பது பதினெட்டு வரலையும் தான். அதுக்கப்புறமேலு யாருக்கு சந்திராஷ்டமம்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு. நாளைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினெட்டு காலையில் வரையிலும் ஹஸ்தம், அதுக்கப்புறமேலு சித்திரை. வேறு என்னெல்லாம் இன்றைக்கி விசேஷம்? இன்றைக்கி விசேஷம் இவ்வளோதான். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பக்தி, கடகம் நலம், சிம்மம் கோபம், கன்னி சிக்கல், துலாம் பணிவு, விருச்சகம் நலம், தனுசு நட்பு, மகரம் கவலை, கும்பம் தெளிவு, மீனம் உற்சாகம்.